அடியே ரோசாலி. என்னம்மா, கடை பக்கம் தான் போறேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அப்புறம் என்ன வேணும்? ஏண்டி ரோசாலி, உன் மவ வயசுக்கு வந்து வருஷ கணக்கு ஆகுது. கல்யாண வயசு ஆயும் கல்யாணம் பண்ணாம இருந்தா எப்படி? எவனுக்காவது கட்டி கொடுத்து சீக்கிரம் அனுப்பி விடு. பொம்பளை பிள்ளைய வீட்டுல வச்சிருக்கிறது அம்புட்டு நல்லதில்ல. இப்போதாம ஒரு வரன் பாத்திருக்கோம், சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். அதாண்டி நல்லது. அத சொல்லதான் உன்னை கூப்பிட்டேன். சரி போ. சரி, நான் வரேன். ஏண்டி மகா, என்னத்த இப்ப உனக்கு சந்தோஷமா? இல்ல சந்தோஷமான்னு கேட்டேன். என்ன அத்த சொல்றீங்க? ஆமா, எதுக்கு சந்தோஷம்? பிரீத்திகாவுக்கு இன்னும் 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணலான்னு சொன்னீல. மகா, எப்ப சொன்ன? எப்ப சொன்னேன்னு நானே மறந்துட்டேன்க்கா. அத எதுக்கு இப்ப கேக்குதுன்னு தெரியல. ஏக்கா, என்ன விஷயம்? எதுக்கு இப்படி வெடு வெடுன்னு பேசுறீங்க? இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா பிரீத்திகாவுக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு இவ தான் சொன்னா. அதை ஏக்கா இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஊருக்குள்ள எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம்னு கேட்டு கேட்டு உசுர வாங்குறாங்க. இந்த லட்சணத்துல மகா இன்னும் 2 வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம்னு சொல்றா. இப்போ ஏன் கேக்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. ஆமா, இப்போ யாரு கேட்டது? வேற யாரு? இதோ அந்த சாவித்திரி கிழவி தான் கேட்டுச்சு. காலையிலே பிரஷர் ஏறி போச்சு போ. இனியும் பொறுக்கிறதா இல்ல. அடுத்த மாசமே ஏதாவது முகூர்த்தம் இருக்கான்னு பார்க்க போறேன். என்னக்கா இது இப்படி ஆயி போயிருச்சு? நானே பிரீத்திகா கல்யாணத்தை எப்படி தள்ளி போடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த சாவித்திரி கிழவி உள்ள புகுந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. அந்த கிழவி சும்மானே இருக்காது. இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. வா, என்னன்னு போய் கேட்டுட்டு வருவோம். வாங்க வாங்க போவோம். பாட்டிமா. என்னம்மா வேணும்? எதுக்கு தேவையில்லாம எங்க அத்தை கிட்ட அவங்க பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலன்னு கேட்டீங்க? ஏன் கேட்டா என்ன? கல்யாண வயசாயிருச்சுல்ல, அதனாலதான் கேட்டேன். அதுக்கு உனக்கு ஏன் வலிக்குது? ஏம்மா, நீ அந்த காலத்து ஆளா வேணா இருக்கலாம், ஆனா இந்த காலத்துல தானே வாழ்ந்துகிட்டு இருக்க. இப்போல்லாம் லேட்டா கல்யாணம் பண்றதுதான் ட்ரெண்டே. ஆடி போடி போக்கத்தவளே. பாருங்க பாட்டி, பொம்பளை பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக கவர்மெண்ட் நிறைய சலுகை கொடுக்குது. அது மட்டும் இல்ல, திருமண வயசையும் அவங்க கூட்டி இருக்காங்க. கவர்மெண்டே புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுது. கிழவி, நீ புரிஞ்சுக்க மாட்டியா? பாருங்க பாட்டிமா, இனிமே எங்க அத்தை கிட்ட கல்யாணத்தை பத்தி எல்லாம் எதுவுமே கேட்க கூடாது. புரியுதா? புரியுது தாயி, புரியுது. இனி நான் உன் அத்தை கிட்ட கல்யாணத்தை பத்தி எதுவும் கேட்க மாட்டேன். சொன்ன உடட்டியும் கேட்டுக்கிட்டா நல்ல கிழவிதான் போல. சரிங்க பாட்டி, அப்ப நாங்க வர்றோம். கொஞ்சம் நில்லுமா. கவர்மெண்ட் கல்யாண வயச கூட்டி இருக்கு சரி, புள்ள பெத்துக்கிறதுக்குமா வயச கூட்டி இருக்கு? புரியலையே, நீங்க என்ன பாட்டிமா சொல்றீங்க? ஏண்டி, உனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, இன்னும் புள்ள பெத்துக்காம இருக்க? எப்ப பெத்துக்க போற?
பாவம் மகா, இந்த கிழவியால வாயடைச்சு போய் நிக்கிறா. இம்புட்டு நேரம் வாய்க்கிளிய பேசுனீல, இப்ப பதில சொல்லு. அவ பதில சொல்றது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நான் கேக்குறதுக்கு நீ பதில சொல்லு. கேளு, நாங்கெல்லாம் காலாகாலத்துல எல்லாத்தையும் முடிச்சுட்டுட்டே உக்காந்துருக்கிறோம். பக்கத்து தெருவுல இருக்க ராஜம்மாவ உனக்கு தெரியுமா? ஏன் தெரியாம? அவ புருஷன் வெளியூர்ல வேலை பாக்குறான். ஆனா அந்த சிறுக்கி புருஷனுக்கு தெரியாம உள்ளூர்ல எவனையோ சேர்த்துக்கிட்டு திரியிறா. அப்போ அவ பண்றது தப்பு தானே? மகா தப்புடி. அப்போ என்னைக்காவது நீங்க ராஜம்மா கிட்ட போய் புருஷனுக்கு துரோகம் பண்றது தப்பு, ஏண்டி இப்படி எல்லாம் பண்றேன்னு கேட்டிருக்கீங்களா? இல்ல. சரி விடு. உனக்கு பாப்பாத்தி மகன் பாஸ்கரனை தெரியுமா? அந்த குடிகார பையனை தானே சொல்ற? ஆமா ஆமா, அவனேதான். அவன் குடிகாரன் மட்டும் கிடையாது, சரியான பொம்பளை பொறுக்கி. குடிச்சுப்புட்டு அந்த தெரு பக்கம் போற வர்ற பிள்ளைகளை வம்புழுத்துக்கிட்டு திரியறான். அப்போ என்னைக்காவது அவன்கிட்ட போய் ஏன் இப்படி குடிக்கிற, பொம்பளை பிள்ளைகளை வம்பளுக்கிறது தப்புன்னு அவன்கிட்ட போய் கேட்டிருக்கீங்களா? இல்ல. ஏன் கிழவி இப்படி தப்பு பண்றவங்கள்ட்ட எல்லாம் போய் ஏன் தப்பு பண்றேன்னு கேட்க வக்க காணா. அவங்க கிட்ட எல்லாம் போய் எதுவும் கேள்வி கேட்க மாட்டீங்க. கல்யாணம் பண்ண லேட் ஆயிருச்சுன்னா அது ஒரு தப்பா? குழந்தை பெத்துக்காம இருக்கிறது அது ஒரு தப்பா? இதையெல்லாம் ஒரு தப்புன்னு போற வர்றப்ப ஜாட பேசுறது, நேருக்கு நேரா குத்தி குத்தி பேசுறது, இதெல்லாம் அவங்க அவங்க விதிப்படி நடக்கிறது. இதுக்கு ஒண்ணும் அவங்க காரணம் கிடையாது. உன் வயசுக்காரவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. இன்னமும் நீ உசுரோட நடந்துகிட்டு இருக்கீல, அதுக்கும் காரணம் விதிதான். கடவுளுக்கு தெரியும் எப்ப எதை தூக்கணும் எப்ப எதை கொடுக்கணும்னு. இனி போற வரவங்களை ஏதாவது ஏத்தி விட்டுக்கிட்டு அலைஞ்சேன்னு வெய்யி, மாவளே கண்ணு ரெண்டையும் நோண்டி நொல்லையாக்கி போடுவேன். நீ வா மகா. ரொம்ப thanks லீலாக்கா. இதுக்கு எதுக்குமா thanks எல்லாம்? இல்லக்கா, அந்த பாட்டி அப்படி பேசுனதும் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நீங்க தான் நல்லா மூஞ்சில அடிச்ச மாதிரி பதிலடி கொடுத்தீங்க. இன்னும் பேசியிருப்பேன், எதுக்குன்னு தான் விட்டுட்டேன். கேட்ட வரைக்குமே போதும்க்கா, நீ அதையெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத. சரி சரி. லீலாக்கா, அங்க பாருங்களேன், அம்சக்கா வீட்டுக்காரர் தானே அவரு? ஆமா, அவனே தான். அவர் கூட யாரு பேசிக்கிட்டு இருக்கது? அதான் மகா எனக்கும் தெரியல. அம்ச புருஷன் ஒரு வேலைக்கு போகாத வெட்டி பைய, கூட பேசுற ஆளை பார்த்தா நல்ல பல்கா பணக்காரர் கணக்கா இருக்காரு. இவன் கூட ஏன் பேசுறாருன்னு தெரியலையே. அம்சக்கா எப்படியும் வருவாங்கல்ல, வரட்டும் வரட்டும், அவங்க கிட்டயே கேட்டுக்குவோம். அதுவும் சரிதான்.
அடேய் கடங்கார பயலே.
அட பெருமாள் அண்ணே, வணக்கம் அண்ணே.
உன் வணக்கத்தை தூக்கி குப்பையில போடு.
சரிண்ணே, நீங்க சொன்ன மாதிரியே நான் குப்பையில போட்டுறேன். அப்போ நான் வரட்டுமா?
டேய், உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
சத்தியமா இல்லனே, உங்களை எதுக்கு நான் போய் நினைக்க போறேன்?
என் பொண்டாட்டியவே நான் நினைக்க மாட்டேன், இதுல உங்களை என்னத்துக்கு நான் நினைக்கிறேன்?
என்ன வெறுப்பேத்தாதடா. நான் ஒரு நேரம் போல எப்பவும் இருக்க மாட்டேன். காலங்காத்தால உன் மூஞ்சில முழிக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
யாரு முழிக்க சொன்னா?
பாருடா, மரியாதையா என்கிட்ட வாங்கினா 10,000 ரூபாய எனக்கு திருப்பி கொடு.
காசு இல்லனே.
நான் நீ கேட்டதுமே தந்தேன்ல, இப்போ நீ மட்டும் என்னை அலைய வைக்கிற.
அண்ணே, நான் உங்ககிட்ட காசு இருக்கும்போது வந்து கேட்டேன், நீங்களும் கேட்டதுமே கொடுத்தீங்க. ஆனா நீங்க இப்போ என்கிட்ட காசு இல்லாதப்ப வந்து கேக்குறீங்க. அப்புறம் எப்படி என்னால கொடுக்க முடியும்? என்கிட்ட காசு இருக்கும்போது வந்து கேளுங்க, கொடுக்கறேன்.
என்னடா என்னையவே எதிர்த்து பேசுறியா? காசை வாங்கும் போது மட்டும் எப்படி பம்மிக்கிட்டு வந்து வாங்குன, இப்போ துமுறா பேசிக்கிட்டு இருக்கியா? நான் யாருன்னு உனக்கு தெரியும்ல? என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் பேசாம நிக்கிற? வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? வாய திறந்து ஏதாவது பேசு.
என்னை என்ன பண்ண சொல்றீங்க? வாயை திறந்து ஏதாவது பேசுனா துமுறா பேசுறேன்னு சொல்லி திட்டுறீங்க. சரி பேசாம இருக்கலான்னு பார்த்தா அப்பையும் திட்டுறீங்க.
இன்னைக்கு செத்தடா நீ.
ஏங்க அம்சு, பாத்தியா என்னை எப்படி அடிச்சிருக்கான்னு? பார்த்துதான் பதறி போய் ஓடி வர்றேன். என்னன்னு கேள்றி. யோ, யாரு நீ? என் புருஷனை எதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஓ, நீதான் இவன் பொண்டாட்டியா?
ஆமா, இப்போ அதுவா முக்கியம்? எதுக்கு என் புருஷனை அடிச்ச?
நான் ஒன்னும் காரணம் இல்லாம அடிக்கல. என் கிட்ட கடனை வாங்கிட்டு காசை திருப்பி கொடுக்காம எகத்தாளமா பேசுறான், அதனாலதான் அடிச்சேன்.
யோ, அந்த ஆளு சொல்றது உண்மையா? கடை வாங்குனியா நீயே? சத்தியமா இல்ல அம்சு.
எது இல்லையா?
யோ யோ, கைய உடியா அம்சு. யோ, உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அவர் தான் வாங்கலன்னு சொல்றாருல்ல, அப்புறமும் கைய புடிச்சு முறுக்கிக்கிட்டு இருக்க. என்ன அராஜகம் பண்றியா?
பின்ன வாங்கின கடனை இல்லைன்னு சொன்னா எப்படி சும்மா இருக்க முடியும்?
வாங்குனதுக்கு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
சும்மா ஒன்னும் வாயால சொல்லல. கடை வாங்கினதுக்கு ஆதாரமா ப்ரோ நோட்டு இருக்கு. உன் புருஷன் ப்ரோ நோட்ல கையெழுத்து போட்டுதான் கடனையே வாங்கினான்.
யோ, ப்ரோ நோட்ல கையெழுத்து போட்டியா? ஆமா அம்சு. எதுக்கு? போன மாசம் உங்க அக்கா பொண்ணுக்கு சடங்கு வச்சாங்கல்ல, அதுக்கு காசு வேணும்னு சொன்னீல. அப்போ காசு இல்லாம பாண்டி பைக்கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தேன். அந்த பாண்டி தான் பெருமாள்னு ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட போய் ப்ரோ நோட்ல கையெழுத்து போட்டுட்டு வேணுங்கிற காசை வாங்கிக்கோன்னு சொல்லி என்ன அங்க கூட்டிட்டு போனான். உனக்கு ப்ரோ நோட்டுனா என்னன்னு தெரியுமா? இல்லையே. இவன் என்ன ப்ரோவா ஏத்துக்கிட்டு காசை குடுக்கறான். அந்த காசை திருப்பி தர தேவையில்லைன்னு நினைச்சேன். ஐயோ மக்கு, உன்ன மாதிரி முட்டாள நான் பார்த்ததே இல்ல.
இந்தாமா, உன் புருஷன் உன்கிட்ட தானே வந்து காசை கொடுத்துருப்பான். காசு எப்படி வந்துச்சுன்னு விசாரிக்கலையா?
ஏனே நான் கேட்டேனே, அதுக்கு உடன்பிறவா சகோதரன் ஒருத்தன் கொடுத்தான்னு சொன்னான். அவனுக்கு ப்ரோ நோட்டுனாலே என்னன்னு தெரியல. ப்ரோனா அண்ணன் தம்பின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது ஏன் தப்பா?
இல்லனே, ஒரு மாசம் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு அந்த காசை திருப்பி கொடுத்துட்றேன்.
அப்போ சரி.
இந்த முட்டா பையதான் எனக்கு புருஷனா? சி, நினைக்கவே அருகருப்பா இருக்கு. இவனை போய் கட்டிக்கிட்டு சீப்படுறேன். ச்சே, நல்ல வேலை இவளும் என்ன வெளுப்பான்னு நினைச்சேன். ஒன்னும் பண்ணாம போறா மகராசி.
ஏண்டி அம்சு, நீயும் உன் புருஷனும் ரொம்ப நேரமா அந்த ஆளுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. யாரடி அது?
உங்களுக்கு அவசியம் தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா, அதுக்கு தானே இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்.
ஏக்கோ, அந்த ஆள்கிட்ட என் வீட்டுக்காரன் கடை வாங்கியிருக்கான்.
உங்க வீட்டுக்காரரு உங்களுக்கு தெரியாமையா கடை வாங்கினாரு?
எனக்கு மட்டும் இல்ல, கடை வாங்கினது என் வீட்டுக்காரனுக்கே தெரியாது.
என்னடி சொல்ற? கடனை வாங்குனதே உன் வீட்டுக்காரன் தான், அப்புறம் அவனுக்கே தெரியாதுன்னு சொல்ற?
உண்மைதாக்கா, என் புருஷன் ப்ரோ நோட்ல கையெழுத்து போட்டு காசை வாங்கியிருக்கான். ஆனா ப்ரோ நோட்டுனாலே என்னன்னு அவனுக்கு தெரியல. என் புருஷனை தம்பியா நினைச்சு அந்த ஆளு பணம் கொடுக்கறான்னு என் புருஷனும் வாங்கிட்டு வந்துட்டான். இப்போதான் அந்த ஆளு தேடி வந்து சத்தம் போட்டு போறான்.
நல்ல குடும்பமடி உன் குடும்பம். மகா, நீ வாமா, உன் அத்தை அடுத்து என்ன பண்ண போகுதுன்னு போய் பாப்போம்.
ரோசாலி அக்கா என்ன பண்ணா உங்களுக்கு என்ன?
அது இல்ல அம்சக்கா, சாவித்ரி பாட்டி இல்ல, அது எங்க அத்தை கிட்ட பிரீத்திகாவுக்கு ஏன் கல்யாணம் ஆகல, சீக்கிரமே கட்டி வை அப்படி இப்படின்னு ஏத்தி விட்டுருக்கு. அதனால அத்தை கோவமா வீட்டுக்கு போனாங்க.
ஐயோ, அப்போ கல்யாணத்தை உங்க அத்தை சீக்கிரமால வச்சிரும்.
ஆமாக்கா, அடுத்து எங்க அத்தையோட திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்க தான் போறோம்.
அப்ப வாங்க சீக்கிரம் போவோம்.
பிரீத்திமா. என்னம்மா? டேபிள் கிட்ட புது காலண்டர் ஒண்ணு இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு வா. ஆ, இதோ வரேம்மா. இந்தாம்மா. பாத்தியா மகா, நம்ம நினைச்ச மாதிரியே உங்க அத்தை கல்யாணத்துக்கு நல்ல நாள் பாக்குது. ஆமாக்கா, எரியிற நெருப்புல அந்த கிழவி எண்ணெய ஊத்திட்டா. ச்சே! இது ஆகஸ்ட் மாசம், செப்டம்பர்ல முடிக்கிறது கஷ்டம். அக்டோபர்ல வச்சுக்கிட்டா தீபாவளி வேற வந்துரும். அக்டோபர்ல 2 நாள் தான் நல்ல நாளா இருக்கு. என்ன கேட்டா நவம்பர்ல வைக்கிறது தான் கரெக்டா இருக்கும். என்ன பிரீத்திகா, நவம்பர்ல வைக்கலாமா டிசம்பர்ல வைக்கலாமா? உங்க இஷ்டமா. சரி சரி. ஐயோ, இந்த பிரீத்திகா வேற விஷயம் தெரியாம சரிங்கறா. பிரீத்திகா, என்ன அண்ணி? உங்க அம்மா உனக்கு முகூர்த்தம் பாக்குறாங்க. எதுவும் கேட்கல. ஐயோ, உன் கல்யாணத்துக்கு முகூர்த்தம் பாக்குறாங்க. புரியல அண்ணி. கிச்சனுக்கு வா. என்ன விஷயம் அண்ணி? உங்க அம்மா உன் கல்யாணத்துக்கு தான் நல்ல நாள் பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன? ஓ, அதுக்கு தான் எப்ப வச்சுக்கலாம்னு என்கிட்ட கேட்டாங்களா? ஆமா, நீயும் விஷயம் தெரியாம எப்ப வேணா வச்சுக்கலாம்னு சொல்லிட்ட. எனக்கு எப்படி அண்ணி தெரியும்? காலண்டர் கேட்டாங்க, கொடுத்தேன். ஆமா, என்கிட்ட எதுவும் சொல்லல. சரி சரி விடு, உன்கிட்ட கண்டிப்பா கேட்பாங்க எப்போ வச்சுக்கலாம் உனக்கு ஓகேவான்னு. இப்போ கல்யாணத்தை தள்ளி போடுறது உன் கையில தான் இருக்கு. நீ ஏதாவது காரணம் சொல்லி கொஞ்ச நாள் தள்ளி போடு. சரிங்க அண்ணி, எப்படி சமாளிக்க போறனோ?